Thala Ajith அவருடைய சினிமாவை பார்க்காம யாரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும் எல்லாருமே அவருடைய படங்களையும் பார்த்து தான் பெரும்பாலும் வளர்ந்துருப்பாங்க. அந்த ஜென்ரேஷன்ல இப்போ அவங்க ஒரு பீக்ல இருக்காங்க. அவங்களுடைய கெரியர் பீக் விஜய் அஜித் ரெண்டு பேருக்குமே. அதுல ஒருத்தர் அரசியலுக்கு போறாரு, இன்னொரு பக்கம் அஜித். அஜித்தோடைய இந்த பிலிமோகிராஃபி அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது தான். எந்த ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் அதிக வெற்றிகளை கொடுப்பவர்கள் தான் உச்ச நட்சத்திரமாக மாறுவாங்க. அஜித்தே ஒரு முறை சொல்லியிருந்தாரு, நான் கொடுத்த அளவுக்கு தோல்விகளை வேற யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா காணாம போயிருப்பாங்க. ஆனா அந்த தோல்விகளையும் வெற்றிகளையும் சேர்ந்தே ரசிகர்கள் ஏத்துக்கிட்டு அவருக்கு இன்னைக்கு வந்து யாருமே தொட முடியாத ஒரு உயரத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குல்ல, ஒரு ஸ்டடி பண்ற மாதிரி தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அஜித் இந்த அளவுக்கு கொண்டாடப்படுறார் அப்படின்னா வெளிப்படையா தெரியுது அவருடைய திரை வெற்றி மட்டும் கிடையாது, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு. அவருடைய இந்த இவ்வளோ பெரிய உயரத்துக்கான காரணம் என்ன, என்னென்ன அம்சங்கள்லாம் அதுல இருக்கு உள்ள?
இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸ் நம்ம ஒரு கம்பேரிசனுக்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அஜித் விஜய் எடுத்துப்போங்க. அஜித் வந்து மொத்தமே ஒரு ஏழு படங்கள் தான் பண்ணியிருக்காரு. இந்த vidamuyarchiயும் இந்த good bad அக்லியும் ரிலீஸ் ஆனுச்சு அப்படின்னா ஒம்பது படம் பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரையும். இப்போ இதே நேரத்தில் வந்து விஜய் எத்தனை படம் பண்ணியிருக்காரு அப்படின்னா விஜய் வந்து ஒரு பன் பதிமூணு படம் வந்து பண்ணியிருக்கிறாரு. பன்னெண்டு படம் வந்து பண்ணார். இப்போ தளபதி சிக்ஸ்டி நைன் சேர்த்தோம்னா பதிமூணு படத்துக்கிட்ட பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. விஜய்கிட்ட இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி அப்படின்றது அஜித்திட்ட வந்து சுத்தமாகவே இல்லை அப்படின்றது தான் நம்ம வந்து பேசிக்காக அனலைஸ் பண்ணும்போது தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இன்னொரு பெரிய டிராபேக் என்னன்னா, அஜித் பண்ண அந்த ஏழு படங்கள் இருக்குல்ல, இது இந்த ஏழு படங்களில் வந்து ரெண்டே டேரக்டர்ஸ் தான் முக்கியமானவங்க. மூணு மூணு படம் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒன்று வந்து சிறுத்தை சிவா, அதுக்கு அதுக்கடுத்து ஹெச் வினோத். இவங்க ரெண்டு பேருமே வந்து மூணு மூணு படம் பண்ணியிருக்கிறாங்க. இதுவே ஒரு ஆறு படம் ஆயிடுச்சு. என்னை அறிந்தால் அப்படின்றது வந்து கௌதம் வாசுதேவனுடைய படம். ஸோ இதுதான் அஜித்துடைய ஃபில்மோகிராஃபி படி பார்த்தோம்னா லாஸ்ட் டென் இயர்ஸில் நடந்த விஷயம் அப்படின்றது. அஜித்துக்கே எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஒன்று அவர்கிட்ட வந்து கன்சிஸ்டன்சி இல்லை. ரெண்டாவது இன்னைக்கு விஜய் அஜித்தை தாண்டி நிறைய ஆக்டர்ஸ் வந்து ஒரு பெரிய முயற்சியை ஒரு உழைப்பை வந்து சினிமா துறையில் போடுறாங்க. ஒவ்வொரு படத்துலையுமே போட்டுட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாதிரி போடக்கூடியவர்கள் வரிசையில் பார்த்தோம்னா விக்ரமையும் சூர்யாவையும் கூட நம்ம ஒரு கம்பாரிசன் எடுத்துக்கலாம், சமகால போட்டியாளர்கள்.
இவருடைய சமகால போட்டியாளர்கள்.
இப்போ விக்ரம் வந்து ஒரு பதிமூணு படம் பண்ணியிருக்காரு, சூர்யா பதினாலு படம் பண்ணியிருக்காரு, ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு படம் வந்து கேமியோ ரோல் கூட பண்ணியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய உழைப்பு அப்படின்றது அவங்கள்ட்ட இருந்தது. பட் ஆனால் வந்து அவங்களுடைய படங்கள் வந்து தோல்வி படமாகவும் இருந்திருக்கு, சில படங்கள் வெற்றி படமாகவும் இருந்திருக்கு. அஜித்துடைய படம் வந்து ஒரு ஸ்டோரி வைஸாக ஒன்றும் பெரிய ஒரு வெற்றி படமாகவோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த லாஸ்ட் டென் இயர்ஸில் வந்து ஒரு நோட்டபிளான ரெண்டு ஃபிலிம்ஸ் அப்படின்னா அவருடைய கரியரில் வந்து விஸ்வாசமும் அதுக்கு பிறகு வந்த துணிவு படம், இந்த ரெண்டு படம் தான் வந்து ஒரு வெற்றி படமாக கன்சிடர் பண்ணப்படுது. மற்ற எல்லாமே வந்து மிக்ஸ்டு ரிவ்யூஸ் இருக்கக்கூடிய படங்கள் தான் அஜித்துக்கு. அப்படி இருந்தாலும் அஜித்துடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூட சரியில்லை. இப்போ சூர்யாவோ விக்ரமோ அவங்களுடைய மார்க்கெட் அப்படின்றது சரிஞ்சிருக்கு. இப்போ விஜய் வந்து அவருடைய மார்க்கெட் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் புலின்ற ஒரு படம் வந்து நடிக்கிறாரு, அந்த படம் வந்து டிசாஸ்டர் ஆகுது. அதுக்கு பிறகு வந்த எல்லா படமுமே வந்து அவருடைய கிராஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஆனால் அஜித்துடைய படங்கள் அந்த மாதிரி கிடையாது. அஜித்துக்கு வந்து நிறைய மிக்ஸ்டான ரிவ்யூஸு, ரெண்டே ரெண்டு படங்கள் தான் லாஸ்ட் டென் இயர்ஸில் ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய படங்கள். அப்படி இருந்தும் கூட அஜித்துடைய மார்க்கெட் கொஞ்சம் கூட சரியவே கிடையாது. ஃபேன்ஸ் வந்து அவ்வளவு தீவிரமாக அஜித்தை வந்து விரும்புகிறாங்க, நேசிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் அஜித்திட்ட அந்த ஒரு எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே அப்படி இருப்பது போல தெரியல. ஏன்னா அப்படி இருந்திருந்தது அப்படின்னா நிறைய படங்கள் அவர் பண்ணியிருப்பார். ரெண்டாவது ஒரே டைரக்டர்ஸோட வந்து அவர் பயணிச்சிருக்க மாட்டார். இப்போ இந்த ஆறு படம்ன்றது ஆறு டைரக்டர்ஸுக்கு கொடுத்துருந்தா அவருடைய கிராஃபுமே இன்னும் பெரிய அளவில் உயர்ந்திருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு புது வாய்ப்புகளை வந்து இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்குறாரு. ரெண்டாவது இண்டஸ்ட்ரி வந்து அஸ் எ பிஸ்னஸாக ஒரு பெரிய நம்பர்ஸ் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிறைய க்ரியேட்டிவான டைரக்டர்ஸ் உருவாகி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதெல்லாம் விட்டுட்டு அவர் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக ரெண்டு டேரக்டர்ஸோட அதிக நாட்கள் பயணித்தது அப்படின்றது நிச்சயமாக அவர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது அஜித் பற்றி சொல்லக்கூடிய கதைகள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு மாய பிம்பத்தை, ஒரு அசூரத்தனமான ஒரு டெமி காட் ஒரு தோற்றத்தை வந்து அவருக்கு கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அஜித்தை பொறுத்தவரையில் அவருடைய ஃபில்மோகிராஃபின்றது ரொம்ப வந்து மெச்சக்கூடிய வகையிலையோ இல்லை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய வகையிலெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அஜித்தை வந்து அவருடைய மார்க்கெட் கொஞ்சம் கூட சரிந்திராம பார்த்து கொள்வ அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. அது எப்படி உருவானது அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வி. இன்டீட் அவருக்குமே அந்த கேள்வி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல முறை வந்து ரசிகர்கள்ட்ட வந்து விலகி போவதற்கான ஒரு முயற்சி அவர் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அறிக்கைகள் மூலமாகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு வழிகள் மூலமாகவோ அவருக்கும் அந்த ரசிகர்களுக்குமான அந்த இடைவெளி அப்படின்றது ரொம்ப அதிகப்படுத்திட்டு தான் இருக்காரு. அதை அவர் இன்டென்ஷனலாகவே பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்றப்ப இந்த ரசிகர்கள் ஏன் அவரை வந்து விடாம பிடிச்சிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்படி அந்த மாதிரி ஒரு ரசிகர்கள் கூட்டம் இப்படி ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணுறதுனால இப்போ மற்ற நடிகர்கள் இருக்காங்கல்ல, சூர்யா, விக்ரம், இவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ vidamuyarchi படம் ட்ராப் ஆனதுனால, அதாவது இந்த திட்டமிட்டபடி ஜனவரியில் வர முடியாததுனால, பொங்கல் ரிலீஸ் இல்லாததுனால பத்து பதினோரு படங்கள் வந்து உடனடியாக வர்றதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. இப்போ அஜித் படம் வருது அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியிலே வந்து இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம படத்தை இறக்குறது அப்படின்றது சரியில்லாத அப்ரோச் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அஜித்துடைய மார்க்கெட்டை அவர் பில்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றது உண்மையிலே ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்ன சூர்யா, விக்ரம் இந்த மாதிரி நடிகர்கள் வந்து ரெண்டு விதமாக நான் எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து அவங்க ஒவ்வொரு படத்துக்கும் வித்தியாசம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடவே படங்கள் பண்ணுவாங்க. அதுலேயும் விக்ரம் வந்து ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய கேரக்டராக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், அந்த கதைக்களமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடய எல்லா படங்களுமே பண்ணார். அதில் வந்து பல இடங்கள்ல அவர் தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. ஏன்னா உண்மையிலேயே ஒரு கதை வந்து ஒரு கேரக்டரைசேஷனையோ இல்லை பெரிய ஒரு சேஞ்சோ ஒரு பண்ணி ஒரு ஹீரோ வேற மாதிரி காமிக்கக்கூடிய ஒரு டிமாண்ட் அந்த கதையில இருந்துச்சுன்னா அதை பண்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. விக்ரம் வந்து ஆஸ் அ பர்சனா எப்பவுமே அந்த மாதிரி பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறதுனாலேயே நிறைய டேரக்டர்ஸ் அந்த மாதிரி கதையோட அவர்கிட்ட போய் அவரை அப்ரோச் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி படங்கள் எடுத்துடுறாங்க. ஆனால் அது வந்து கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகாமல் போகுது. அது ஒரு காரணம். ரெண்டாவது, சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சூர்யாவுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு பாசிட்டிவான பிம்பம் தான் இருக்கு. ஏன்னா அவர் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக செய்யக்கூடிய உதவிகளாக இருக்கட்டும், அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, இது எல்லாமே அவருக்கு பெரிய பாசிட்டிவ். அதே நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு பீக் வந்தது. அயன் அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அவருக்கு ஒரு பெரிய பீக் வந்தது. அதுக்கப்புறம் அவர் சில சின்ன சின்ன விஷயங்கள் அவருடைய கதை தேர்வுகளில் செஞ்ச தவறுகளா எதுன்னு தெரியல, அப்போ வந்து அவருக்கும் அந்த தோல்வி பாதை அப்படின்றது வந்தது. அதை தாண்டி வந்து மக்கள் வந்து எப்பவுமே அந்த ஒரு எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒரு ரெண்டு பேருக்கு தான் அந்த ப்ராமினன்ஸ் இருக்கும். அது எந்த களமாக இருந்தாலும், அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், ஈவன் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தரை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மனசுக்குள்ள எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள இறக்கவே முடியாது.
இல்லை, சினிமாவை பொறுத்தவரையில் போட்டியாளர்கள் அப்படின்றது ஒரு வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரஜினி கமல் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக விஜய் அஜித் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து விக்ரம் சூர்யா கூட ரொம்ப பெரிய அளவில் வந்து சோஷியல் மீடியா இந்த மாதிரி இதில் வந்து இப்போ விவாதிக்கிறாங்களே தவிர அப்போ வந்து ஒரு சின்ன டாக் தான் இருந்தது. ஆனால் தனுஷுக்கும் சிம்புக்கும் ஒரு பெரிய ரைவல்ரி அப்படின்றது இருந்தது. அதனால தனுஷுடைய படங்கள் வந்து போய் பார்ப்பது, அதை பற்றியான விமர்சனங்கள் அப்படின்னு ஒரு ரசிகர் போட்டி அப்படின்றது எப்பயுமே இருந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து சூர்யாவோ இல்லை வந்து விக்ரமோ அடுத்தடுத்த கட்ட நகர்வில் வந்து அவங்க அந்த மாதிரியான முயற்சிகள் பண்ணலை. ஈவன் இன்னைக்கு சிம்பு வந்து எவ்வளோ பெரிய நடிகர், அவர் வந்து வல்லவன்ற படம்லாம் அப்பயே அவரே டைரக்ட் பண்ணி இயக்கியிருக்காரு. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஆனால் இன்னைக்கு வந்து சிம்பு இரலவண்டாக இருக்கார். அவரை வந்து யாரோட ஒப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலெல்லாம் அவரோட யாரோட ஒப்பிடுறாங்க, கவின் மாதிரியான ஆட்களோட ஒப்பிடுறாங்க. இன்னைக்கு அவர் அடைந்திருக்கக்கூடிய உயரம் அப்படின்றது இன்னைக்கு விஜய் அஜித்துடைய உயரத்துக்கு நிகராக இருந்திருக்கணும். ஆனால் அந்த உயரத்தை வந்து அவங்க அச்சீவ் பண்ணல. அந்த மாதிரி ஒரு ரைவல்ரியை தனக்கான போட்டியாளரை வந்து சூர்யாவோ இல்லை வந்து விக்ரமோ கன்சிஸ்டண்ட்டாக அதை பில்ட் பண்ணாமல் விட்டது தான் அவங்களுடைய பெரிய ஃபெயிலியராக நான் நினைக்கிறேன். மற்றபடி கதையை சூஸ் பண்ணி நடிக்கிறதுல வந்து சில படங்கள் வெற்றி படமாகலாம், சில படங்கள் தோல்வி படமாகலாம். அப்படி பார்த்தா விஜய்க்குமே தோல்வி இருந்திருக்கு, ரஜினிக்குமே தோல்வி இருந்திருக்கு. அஜித்துடைய ஏழு படங்களில் வந்து ரெண்டே படங்கள் தான் வெற்றி படங்கள்னு சொல்ல முடியும். அப்படி தோல்விகள்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக அஜித் வந்து கதையை சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவருக்கு பிடிச்ச கதாபாத்திரம், அவருக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து அந்த படங்களில் வந்து புகுத்துறது, இது மாதிரி தான் நிறையா நடந்துருக்கு. இப்போ நீங்கள் விவேகம் படம் பார்த்தீங்க அப்படின்னா, விவேகம் படம் ஏன் இதை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி வலிமையும் அதே மாதிரி தான். வலிமையில் பார்த்தோம்னா பைக் ரேஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து தனிப்பட்ட வகையில் அது சார்ந்த விஷயங்களில் அவர் வந்து இன்வால்வ் ஆகி பண்ணுறது, இதுதான் அவருடைய படமாக இருந்திருக்கே தவிர வேறு எதுவுமே இல்லை. அவரை பற்றியான அப்டேட் கூட இப்போ நேற்று கூட ஒருத்தர் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணியிருக்காரு. அஜித்தை பற்றி ரெண்டே ரெண்டு விஷயந்தான் வந்து அப்டேட்டாக வரும். ஒன்று, அவர் வந்து பிரியாணி சமைச்ச வீடியோ வந்து வெளியாகும், இது மாதிரி பிரியாணி சமைச்சு கொடுத்தாரு யூனிட்டில் அப்படின்ற ஒரு வீடியோ வரும், அந்த மாதிரி தகவல் வரும். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பைக் ரேஸில் அவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டார், இல்லை வந்து கார் ரேஸில் வந்து அவருக்கு அடிபட்டுருச்சு, படப்பிடிப்பில் கார் ஓட்டும் போது அடிபட்டுருச்சு, அந்த மாதிரியான அப்டேட் தான் வருதே தவிர அஜித் பற்றி வேற எந்த அப்டேட்டும் வர்றதில்லை அப்படின்றது தான் யதார்த்த உண்மையாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சூர்யா, விக்ரம் இவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு வகையில் வந்து சமூகத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ சூர்யாலாம் வந்து அவர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய உதவிகள் செய்கிறாரு. ஒரு சொசைட்டி கனெக்ட் அப்படின்றது இருக்குது, giving back to the society அப்படின்றது இருக்குது. அஜித்தை பொறுத்தவரையில் அந்த மாதிரி எந்த ஒரு கனெக்டும் இல்லை, ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாத ஒரு நடிகராகவும் இருக்கார் சினிமா துறையில். இன்னைக்கு அவருக்கு இருக்கக்கூடிய பொட்டென்ஷியலுக்கு அவர் கன்சிஸ்டண்ட்டாக நல்ல கதைகளை சூஸ் பண்ணி திறமையான டேரக்டர்ஸை சூஸ் பண்ணி புது புது கிரியேட்டிவ் ஐடியாஸோட ஒர்க் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரி இன்னும் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் ஒரு பக்கம் தன்னால் முடிந்த அளவுக்கு, ரஜினி ஒரு பக்கம் தன்னால் முடிந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பர்ஸை வந்து இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்குறாங்களா, அது அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாகவும் அந்த இண்டஸ்ட்ரி வளர்வதற்கு ஒரு உதவியாகவும் இருக்குது. ஆனால் அஜித்தை பொறுத்தவரை அவருடைய சம்பளம் வந்து உயர்ந்து கொண்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? ரசிகர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவருடைய திரைப்படத்தை பார்க்க வருவாங்கன்ற ஒரு இதுதானே. ஸோ அப்போ அதுக்கு மட்டும் விஜய் அஜித்துக்கு வந்து ரசிகர்கள் தேவைப்படுறாங்க. பட் ஆனால் நல்ல கதைகளை சொல்வதற்கோ இல்லை வந்து சொசைட்டி கனெக்டடாக இருக்கிறதுக்கோ அவருக்கு வந்து ரசிகர்கள் தேவைப்படாமல் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்னதில் டேரக்டரை சூஸ் பண்ணுறதோ இல்லை மற்ற காரணங்களோ என்னென்னா அவருடைய கம்ஃபர்ட் ஜோன் தான் அவர் அதிகமாக பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். மற்ற நடிகர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய மார்க்கெட்டை வந்து எப்போவுமே ஒரு ஸ்டடியாக வச்சுக்கணுன்றதுக்காகவே கதைகள் சூஸ் பண்ணுறாங்க. புதுசாக என்ன வந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க, புது புது டேரக்டர்ஸை சந்திக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு நெட்வொர்க் இருக்குது. ஆனால் அஜித்தை சந்திக்கணும் அப்படின்னாலே அது ஒரே ஒரு வழி மட்டும்தான், அது சுரேஷ் சந்திரா மட்டும்தான். அவர் மூலமாக மட்டும்தான் போய் சந்திக்க முடியும். அஜித்தோட ஜோனுக்குள்ளே யாரால ஒர்க் பண்ண முடியுமோ அப்படியானவர்களை தான் அவர் சூஸ் பண்ணுறாரு. இன்னும் சில தவறுகள் அவருடைய கெரியரில் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஒரே டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறதுன்னு வரும்போது அவர் வெற்றி தோல்வியை விட அவரோட நமக்கு நல்ல கம்ஃபர்ட்டா இருக்குன்றத சூஸ் பண்ணி ஒர்க் பண்றாரு. பல நேரங்கள்ல ஒரு இயக்குனரை அவர் தேர்வு செய்யும் போது இந்த இயக்குனரால நம்மளுடைய பொட்டன்ஷியலுக்கு ஒரு படம் பண்ண முடியுமா, குறித்த தேதியில இதை முடிப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசிக்கிறாரா இல்லையானே தெரியல. அதுக்கு சரியான உதாரணம் வந்து மகிழ் திருமேனி. படம் வந்து ஒரு ரிலீஸ் டேட்டு சொல்றாங்க, அந்த டேட்ல பண்ண முடியல, கரெக்டான அப்டேட்ஸ் கொடுக்க முடியல. இது வந்து ஒரு பக்கம் ரசிகர்கள் இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, உங்க வேலையை பாருங்கன்னு அஜித் சொன்னதா இருக்கலாம். ஆனா ஒரு சினிமான்னு வரும்போது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பல கோடி ரூபாய் அதில் இன்வெஸ்ட் பண்றாங்க, அதுல நடிக்கக்கூடிய பல டெக்னீஷியன்ஸோட எதிர்காலம் இருக்கு. அத்தனை பேருடைய எதிர்காலத்தையுமே அது கேள்விக்குள்ளாகுது இல்ல. அஜித் அப்படிங்கிறவர்கிட்ட நம்ம ரசிக்கக்கூடிய இல்லை பாராட்டக்கூடிய குணங்கள் நிறைய இருக்கலாம். ஒரு கிரியேட்டர்னு வரும்போது அவர் தான் அந்த பிஸ்னஸ் உடைய முகமே. அவரை மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில இப்போ ஒரு வருஷத்துல வேற இரநூத்தம்பது படங்கள் வருதுன்னா ஒரு சதவீதம் இல்லை ரெண்டு சதவீத படங்கள் தான் பெரிய லாபம் ஈட்டுதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதை நம்பி தான் ஒட்டுமொத்த சினிமா உலகமும் இருக்கு. தயாரிப்பாளர்களாக இருக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்னு அதில் கேன்டீன்ல இருக்கிறவங்க வரைக்கும் இந்த பிஸ்னஸை நம்பி தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவர் இன்னும் கூடுதலான ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கணும். பொறுப்புணர்வு என்ன அப்படின்னா, ஆடியோ லான்ச்சுக்கு வர்றதோ இல்லை ப்ரமோஷன்ஸ்க்கு வராமல் இருக்கிறதோ வேற, சரியான இயக்குநர்களை தேர்வு செய்யறது, சரியான தயாரிப்பு நிறுவனங்கள் கிட்ட கால் ஷீட் கொடுக்கறது. ஏன்னா இவருடைய கால் ஷீட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு சொல்லும்போது விஜயும் ரஜினியும் வந்து அது ரொம்ப பக்காவா பண்ணுவாங்க. அவங்களுடைய படங்கள் நம்ம பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு படங்களை தவிர பெரும்பாலான படங்கள் குறித்த நேரத்தில் ரிலீஸ் ஆகும், கரெக்டான டைமுக்குள்ளே ஷூட்டிங்கை முடிப்பாங்க, அடுத்தடுத்து வந்து அந்த கமிட்மெண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அஜித் படங்கள்ல அது ஒரு முரணான விஷயமாகவே இருக்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இரநூத்தி நாற்பத்தோரு படங்கள் வந்திருக்குன்னா பதினாறு படங்கள் தான் வந்து வெற்றி படங்களாக கன்சிடர் பண்ணுறாங்க. அந்த படங்கள் மூலமாக ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு கோலிவுட் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. நான் முன்னாடியே பேசும்போது போட்டியாளர்கள் ஏன் தேவை அப்படின்றத சொன்னேன்ல. இப்போ அஜித் இன்ன வரைக்கும் வந்து ஒரு உச்சத்தில் இருப்பதற்கு காரணம் வந்து அவர் படங்களே சரியாக பண்ணாமல் கொடுத்த டேரக்டர்ஸ்டே திருப்பி திருப்பி ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் இருந்தும் கூட அவர் வந்து இன்னும் பேசப்படுவதற்கு முக்கியமான காரணம் விஜய்ன்ற ஒரு சரியான போட்டியாளர் தான். விஜய்க்கு போட்டியாக வந்து அஜித் உருவான கதை இருக்குல்ல, அது வந்து தொடர்ச்சியாக ஒரு ரைவல்ரியாக பில்ட் பண்ணதுனால இன்னைக்கு ஒரு அசுரத்தனமான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்து அஜித்துக்கு இன்னைக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு ஃபேன் ஃபாலோயிங் தான் அஜித்துடைய படங்கள், அது வந்து ஒரு மோசமான படங்களாக இருந்தாலும் அந்த படங்கள் வந்து தப்பித்து கொள்வதற்கும் இல்லை அஜித்துக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இன்னைக்கு உருவாகி இருப்பதற்கும் அது ஒன்று மட்டும்தான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான விஷயம்னு நான் பார்க்குறேன். இப்போ விஜய் அஜித்ன்றதுக்கு சரியான உதாரணம் வந்து ஐபிஎல் பிரான்ச்சைஸாக இருக்கக்கூடிய சிஎஸ்கே ஆர்சிபியை கூட சொல்லலாம். சிஎஸ்கே வந்து நிறைய கப் அடிச்சிருக்கு, சாம்பியன்ஸாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஆர்சிபி இதுவரையும் ஒரு ஐபிஎல் டிராஃபி கூட வின் பண்ணல. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது சோஷியல் மீடியாவில். அது எப்படி உருவாச்சுன்னா, அந்த சிஎஸ்கே பிடிக்காதவங்க அங்கே இருப்பாங்க, இல்லை தோனியை பிடிக்காதவங்க அங்கே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப் இருக்கும் இல்லையா? இதே மாதிரியான அந்த ஃபார்முலா தான் இங்கேயும் இருக்குது. விஜயை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னா விஜய் ஹேட்டர்ஸ் ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அஜித் பின்னாடி திரண்டு நின்றுருக்காங்க. அது நாளடைவில் அவங்க அஜித் ரசிகர்களாக, வெறித்தனமான ரசிகர்களாக மாறுவாங்க. அஜித்துடைய படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் சக்ஸஸ் ஆகுதா, இல்லை அந்த படத்தில் புது முயற்சிகள் இருக்கா, இல்லை விருதுகள் வாங்குதா அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரே கிடையாது.
எங்களுக்கு விஜயை பிடிக்காது, அஜித் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம், அஜித் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நாங்கள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை ரசிகர்கள்ட்ட இருக்கு. இன்னைக்கு வந்து கோடி கோடியா செலவு பண்ணி ப்ரொமோஷன்ஸ் பண்றாங்க. ஆனா அஜித் களத்துக்கே வராம அவரை பத்தி கடவுளே அஜித்தேன்னு ஒரு ட்ரெண்ட் தன்னால உருவாகுது. அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது அப்படின்னா இது சைக்காலஜிக்கலாக நடக்கிற விஷயம் தான் நினைக்கிறேன். இது எப்போ செட் ஆயிடுச்சு. இந்த ஜென்ரேஷன் இருக்கிற வரைக்குமே அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வருஷத்துக்கு ஒரு படமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமோ அஜித் பண்றாரு, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம் அஜித் பண்ணா கூட இந்த மாஸ் குறையாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அந்த அளவுக்கான ஒரு பேக்ரவுண்ட் ஒர்க்கு, சைக்கலாஜிக்கல் விஷயங்கள்லாம் அதில் கனெக்டாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம அஜித்தோடைய சினிமா கரியரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.